Rajini தான் என்னோட மூத்த மகன் அப்படின்னு ஒரு வயதான பெண்மணி சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் தலைவரை பார்த்து அப்படி சொன்னாங்க, தலைவர் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து ஒரு 20 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செஞ்சு வச்சாங்க. சீர்வரிசையோட நகையெல்லாம் போட்டு ஏழை எளிய ஜோடிகளுக்கு 20 ஜோடிகளுக்கு தலைவர் வந்து திருமணம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த 20 ஜோடிகளில் ஒரு ஜோடியோட அம்மா தான் இப்படி சொல்லியிருக்காங்க, Rajini என்னுடைய மூத்த மகன் அப்படின்னு. அந்த சமயத்தில் வந்த ஒரு பத்திரிகை பேட்டி தான் இது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். புதுமண பெண், சென்னை கொடுங்கையூரில் வீட்டு வேலை செய்து பிழைக்கும் லதா ஒரு தங்கையை படிக்க வைத்துக்கொண்டு வயதான அம்மாவையும் தன் வருமானத்தில் காப்பாற்றி வருகிறார். எனக்கு 4 மாதத்திற்கு முன்னால் தான் மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ணாங்க. ஆனால் ஆடி மாதத்துக்கு அப்புறம் வடபழனி கோயிலில் தான் கல்யாணம் வச்சுருந்தோம். இதற்கிடையில் Rajini ரசிகர் மன்றத்தில் இருக்கிற என்னோடய பெரியப்பா பையன் Rajini சார் கல்யாணம் நடத்தி வைக்கிற திட்டத்தை சொன்னார். என் ஃபோட்டோ, மாப்பிள்ளை ஃபோட்டோ, எங்களை பற்றின விவரங்களை வச்சு Rajini சாருக்கு எழுதி அனுப்பினோம். இது வந்து லதா அப்படிங்கிற அந்த புதுமண பெண் சொன்ன விஷயங்கள். அடுத்ததாக அவங்களோட கணவர், அதாவது மாப்பிள்ளை முருகன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு அப்பா அம்மா கிடையாது, கும்பகோணத்தில் சொந்தக்காரங்க இருக்காங்க. மொத்தம் 50 கல்யாண பத்திரிக்கை Rajini வீட்டில் இருந்தே கொடுத்து அனுப்பிச்சாங்க. அதைத்தான் என் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொன்னார் மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளை வந்து கட்டட வேலை செஞ்சிட்டு இருந்தார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் அவங்க அம்மா, அதாவது அந்த பொண்ணோட அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு மூத்த மகன் இருந்து அவன் தங்கச்சிக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவானோ அதை விட ஒரு படி மேலே மகராசன் Rajini செஞ்சு வச்சுட்டாரு அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு லதாவின் வயதான தாய் பேசியிருக்காங்க. இதுதான் அந்த பத்திரிகையில் வெளியாயிருந்த ஒரு செய்தி. தலைவர் Rajinikanth அவர்களால் இன்றைக்கி அந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப கஷ்டப்படுறவங்களை தேர்ந்தெடுத்து தான் அந்த திருமணமே தலைவர் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் சாதாரணமாக கிடையாது. அவ்வளோ சீர்வரிசைகள், அவ்வளோ நகை நட்டுக்கள் போட்டு அவரோட சொந்த பந்தத்தோட கல்யாணம் மாதிரி தான் அதை பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அதையும் அந்த காலகட்டத்தில் விமர்சனம் பண்ணவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இப்போ மாதிரி இந்த சோசியல் மீடியாலாம் கிடையாது. இருந்தாலும் அவங்கவுங்க பத்திரிக்கையில் பேட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் தலைவரை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. அதை வந்து அரசியல் ரீதியாக கொண்டு போய் இவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்காக தான் இப்படி பண்ணுறாரு அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் 1996லேயும் சரி, அல்லது இப்போது அரசியலுக்கு வர்றேன் அப்படின்ன போதும் சரி, தலைவருக்கு வந்து அந்த முதல்வர் பதவி அப்படிங்கிறதுக்கான ஆசையே கிடையாது. அதை வந்து அப்போது மூப்பனாரும் சொல்லியிருந்தார், இப்போது தலைவரே சொல்லியிருக்காரு. அவரோட மெயினான குறிக்கோள் என்ன அப்படின்னா, மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும், என்னை வாழ வச்ச தெய்வங்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் தலைவரோட எண்ணம். அதை புரிஞ்சிக்காம தான் இங்கே இன்னும் பல பேர் சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் வேதனை அளிக்கக்கூடிய விஷயம்.